அம்மா, முதல் இருபது தனிமங்களுடைய குறியீடுகள் பெயர்கள் பற்றி இப்ப சொல்ல போறேன். ஒரு கதை மூலமா சொல்ல போறேன். ரொம்ப ஈஸியா இருக்கும், ஜாலியா இருக்கும். கதையை மறக்காம அப்படியே தனிமங்களோட பேரு குறியீடுகளை எல்லாம் நம்ம அழகா எழுதிடலாம். இது வந்து காலேஜ் போனாலும் உங்களுக்கு மறக்கவே மறக்காது, எப்பவுமே மறக்காது இந்த கதை. கொஞ்சம் ஜாலியா குழந்தைகளுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? பார்க்கலாமா? ஒரு ஹெலன் அப்படிங்கிற ஒரு பையனும் ஹேமா அப்படிங்கிற பொண்ணும் லில்லி பூ வச்சுட்டு பீச்சுக்கு போறாங்க. போண்டா சாப்பிட்றாங்க, காஃபி குடிக்கிறாங்க. நைட் ஆகிருச்சு. ஆஃபீஸ் போறாங்க. ஃபைல் எடுத்துட்டு நீட்டா ட்ரெஸ் செய்து நாய் துரத்த மேகலா வீட்டுக்கு போறாங்க. அலுமினியம் பிளேட் எடுத்து சந்தகை, பொரி உருண்டை, சீவலெல்லாம் போட்டு க்ளோஸ் ஆக அருண்கிற பையன் கட்டி கேப் போட்டு காப்பாத்தினான். அப்படி வரும். ஓகேவா? கதை ரொம்ப பிடிச்சதா உங்களுக்கு?
பிடிச்சிட்டே.
சரி, இப்ப ஹெலன் அப்படிங்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் எழுத்து ஹெச்இஎல்இஎன் ஹெலன் எழுதுவோம்ல, அந்த ஹெச்சை வச்சுக்கணும். அடுத்து ஹெச்இ அப்படிங்கிறத ஹேமான்னு வச்சுக்கணும். லிலி பூ வச்சுட்டு எல்ஐ எல்ஐ இங்கே பீச் பிஏசிஹெச் பீச் போகிறாங்க. B E B first bonda B O N D A போண்டாக்கு B. Coffee C O double F double E C coffee C. Night N I G H T நைட்டுக்கு ஃபர்ஸ்ட் எழுத்து என் என் வச்சுக்கணும். ஆஃபீஸ் போகிறாங்க, ஃபர்ஸ்ட் எழுத்து ஓ ஃபைல் ஃபர்ஸ்ட் எழுத்து என்இ நீட்டாக என்இஏடி நீட்டாக ட்ரெஸ் செய்து ஃபர்ஸ்ட் ரெண்டு எழுத்து. இது வந்து கொஞ்சம் தமிழ் எழுதுவோம்ல, நம்ம எழுத படிக்க தெரியாதவங்களாம் கொஞ்சம் தமிழில் எழுதுவோம்ல, அந்த மாதிரி மெத்தடாக வச்சுக்கோங்க. என்ஏஐ நாய் துரத்த ஃபர்ஸ்ட் ரெண்டு எழுத்து என்ஏ. மேகலா வீட்டுக்கு எம்ஜி எம்இஜிஏஎல்ஏ மேகலா அப்படின்னா எம்ஜி எம்ஜி மேகலா வீட்டுக்கு. அலுமினியம் பிளேட் எடுத்து அலுமினியம் ஏஎல். அந்த சந்தகை அப்படிங்கிறதுக்கு அதே மாதிரி தான் தமிழில் ஃபர்ஸ்ட் எழுத்து எஸ்ஸும் லாஸ்ட் எழுத்து ஐயும் போட்டுக்கணும். அடுத்து பொரி உருண்டை, அதே மாதிரி பொரி உருண்டைக்கு தமிழில் தான் எழுதியிருக்கிறேன். பிஓஆர்ஐ யூஆர்யூஎன்டிஐன்னு எழுதியிருக்கிறேன். பி ஃபர்ஸ்ட் எழுத்து. சீவல் எல்லாம் போட்டு க்ளோஸ் ஆக சிஎல்ஓஎஸ்சி க்ளோஸ் ஆக அருண்கிற பையன் கட்டி, இது தமிழில் கட்டி கேப் போட்டு காப்பாத்தினான் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இப்போ இந்த முதல் எழுத்துக்களை எல்லாம் வச்சு உங்களுக்கு கதை சொல்லியாச்சுல்ல, என்னென்ன தனிமங்கள் அப்படின்னு பார்க்கலாம். ஹெச்னா ஹைட்ரஜன். ஹெச்னா என்னது?
Hydrogen.
HE helium. HE என்னது?
Helium.
LI வந்து லித்தியம். எல்ஐ
லித்தியம்.
அழிச்சு சொல்லித்தரமா, ஒரு நிமிஷம்.
ஓகே, ஸ்டாப் பண்ணி. முதல் இருபது தனிமங்கள் எது மூலமா சொல்ல போறோம்? இதையே முதல் இருபது தனிமங்களை கதை மூலம். முதல் இருபது தனிமங்களை எது மூலமா சொல்ல போறோம்? கதை மூலம். சொல்றத கவனிங்க எல்லாரும். ஹெலனும் ஹேமாவும் லில்லி பூ வச்சுட்டு பீச்சுக்கு போறாங்க, போண்டா சாப்பிட்றாங்க. கதையை வந்து சொல்லிட்டு முதல் ரெண்டு எழுத்துக்களை இப்படி எழுதணும். புரியுதா என்ன சொல்றேனே?
மிஸ் புரியுதுங்க.
ஹெலனும் ஹேமாவும் லில்லி பூ வச்சுட்டு பீச்சுக்கு போறாங்க, போண்டா சாப்பிட்றாங்கன்னு கதை தான் சொல்லணுமே தவிர முதல் ரெண்டு எழுத்துக்களை இப்படி லைனா எழுதிக்கணும்.
மிஸ் ஓகே.
எழுதும் போது இங்க அப்பவே என்ன பண்ணிடணும்? தமிழ்ல என்ன எழுதிடணும்? ஹெச்னா ஹைட்ரஜன். ஹெச்னா என்னதுமா?
Hydrogen.
Hydrogen. ஹெச்னா என்னது?
Helium.
Helium. எல்ஐனா என்னது? லித்தியம். பினா பெரிலியம். பினா Boron.
Beryllium.
Bonda சாப்பிட்றாங்கன்னு சொன்னோம்ல, வந்து போரான். ஹைட்ரஜன் அப்படிங்கிறது இங்கிலீஷ்ல இங்க பாரு, ஹெச்ஒய்டிஆர்ஓஜிஎன் ஹைட்ரஜன், அதை தமிழ்ல எழுதியிருக்கிறேன். H E helium, L I U M helium. அடுத்து lithium, L I T H U M lithium. Beryllium, B E R E L L U M beryllium. Boron, bonda சாப்பிட்றாங்கன்னு சொன்னோமா, போரான். அதை வச்சு தான் ஃபர்ஸ்ட் லெட்டர்ஸ் எல்லாம் வந்துச்சு. புரியுதா எப்படி சொல்றேன்னு? புரிஞ்சுதா இல்லையா?
Miss புரிஞ்சுது.
திரும்ப திரும்ப படிக்கிறது மூலமா ஞாபகம் வச்சுக்கலாம். வரிசை கிரமம் மாறாம இருக்கிறக்காகத்தான் அந்த கதை வச்சு சொன்னோம். இன்னொரு டைம் சொல்றேன் பாருங்க. எலனும் ஹேமாவும் லிலிப்பூ வச்சுட்டு பீச்சுக்கு போறாங்க, போண்டா சாப்பிட்றாங்கன்னு சொல்லியாச்சு. லைனா அஞ்செண்ணம் வந்துருது. அப்ப ஹெலங்கும் போது ஹைட்ரஜன் வரும், ஹீலியம், லித்தியம், பெரிலியம், போரான். அடுத்து என்ன வரும் சொல்லுங்க? போண்டா சாப்பிட்றாங்க, Coffee குடிக்கிறாங்க.
Coffee. Coffee.
இன்னும் கொஞ்சம் சின்னதா எழுதிருக்கணும். காஃபி குடிக்கிறாங்க. கார்பன் என்னதுமா?
Carbon.
சீனா கார்பன், காஃபி குடிக்கிறாங்க. சிஏஆர் பிஓஎன் கார்பன், காஃபி குடிக்கிறாங்க. அடுத்தது என்ன? ஆபீஸ் போறாங்களா?
Miss ஆமா.
பாரு என்னன்னு நைட் ஆயிருச்சு. என்ன என்னது? நைட் ஆயிடுச்சு. நைட்னா நைட்ரஜன். என்ன வந்து என்னது? நைட்ரஜன். என்ஐடிஆர்ஓஜிஎன் நைட்ரஜன். அடுத்தது என்ன?
நைட் அடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு?
ஆபீஸ் போறாங்க.
ஆஃபீஸ் போறாங்க. ஓ ஆக்சிஜன். ஓ என்னமா?
ஆபீசர்.
ஆக்சிஜன். அடுத்தது என்ன? ஆஃபீஸ் போறாங்க, நைட் ஆயிடுச்சு, ஆஃபீஸ் போறாங்க.
ஃபைல் எடுக்கிறாங்க. ஃபைல் எடுக்கிறாங்க.
அடுத்தது என்னது?
ஃபைல் எடுக்கிறாங்க.
ஃபைல் எடுக்கிறாங்க. ஃபைல்னா fluorine,
Book open பண்ணு.
F L U R I N E fluorine. அப்புறம் அடுத்தது என்ன?
நீட்டா ட்ரெஸ்
நீட்டா ட்ரெஸ் பண்றாங்க. நீட்டா என்இ. என்இயா வெறும் என்ன?
எண்ணி.
என்இ என்னது?
நீட்டா.
நியான். கவனிக்கணும், யாருமே இங்க கவனிக்கல போல. நியான். அடுத்தது என்ன? நீட்டா ட்ரெஸ் பண்றாங்க.
மிஸ் அப்ப நாய் துரத்துறது. நாய் நாய் துரத்துறது.
பார், அடுத்தது என்னன்னு பாரு.
நாய் துரத்துறது.
சோடியம்.
நாய்.
நீட்டா ட்ரெஸ் பண்றாங்க.
சோடியம்.
நாய் துரத்த. என்ஏனா சோடியம். சோடியம் வந்து அப்படியே எஸ்ஓடிஐயூஎம் எழுதக்கூடாது. அதனுடைய நாட்ரியம் அப்படின்னு ஒரு சொல்லுல இருந்தா சோடியம் வந்துச்சு, அதனால என்ஏன்னு சொல்றோம். ஓகேவா? நாட்ரியம், அதனால தான் என்ஏன்னு குறியீடு வந்துச்சு. ஓகே, நாய் துரத்த. அப்புறம் என்ன?
மேகலா.
மேகலா வீட்டுக்கு போறாங்க. மேகலானா மெக்னீசியம். மெக்னீசியம். அடுத்தது என்னப்பா? மேகலா வீட்டுக்கு போறாங்க. அலுமினியம் பிளேட் எடுத்துன்னு இருக்கா?
அலுமினியம்.
A L U M I N I U M, aluminium plate எடுத்து. அப்புறம் என்ன?
பொரியுருண்டை.
சீவல், சந்தகை சீவல் எல்லாம் போட்டுன்னு சொன்னோமா?
எல்.
எஸ்ஐனா என்னது?
C well.
Silicon. எஸ்ஐனா சிலிக்கான்.
சிலிக்கா. பொரியுரு பொரியுருண்டை.
அப்புறம் பொறி உருண்டை பிஓ அப்படின்னு போட்டோமா? பிங்கிறது பொட்டாசியம். இந்த நாட்ரியம் எப்படி வந்துச்சோ அதே மாதிரி தான் இதுவும் வந்துச்சு, Potassium.
Phosphorus. Phosphorus.
Potassium.
Phosphorus.
அப்புறம்
S. C. சீவல்.
எஸ்னா சல்ஃபர். சல்ஃபர். அப்புறம்
சீவல். Miss C L. C L.
Close ஆக சிஎல்னா குளோரின்பா.
Close ஆக.
அப்புறம் Arun
Arun Arun A R
AR argon. Arun வந்து ஆர்கான் எழுதணும். இங்க நீங்க வந்து கதை மட்டும் தான் மனசுல சொல்லணும். இங்க எழுதும் போது இப்படிதான் எழுதணும்.
R
Arun close ஆக அருண் கேப் போட்டு காப்பாத்தினான்னு வருமாப்பா?
Sana
சிஏவா லாஸ்ட்டு? இது வந்து கே வந்து பொட்டாசியம்.
மிஸ் தப்பா எழுதிட்டேன்.
இங்க வந்து பாஸ்பரஸ் வரணும் இல்லையா? பத்தியா மாறிடுச்சு. இங்க வந்து பாஸ்பரஸ், இங்க தான் பொட்டாசியம் வரும். இங்க வந்து என்ன வரும்?
Phosphorus,
phosphorus. இங்க பாஸ்பரஸ், இங்க தான் potassium.
potassium, calcium, calcium,
Calcium, very good, calcium. இப்போ எதுக்கு அந்த கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எதுக்கு அதை கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த முதல் இருபது தனிமங்களோட குறியீடுகள் மாறாமல் இருக்கிறக்காக தான் அந்த கதை. ஓகே, thank you. கதை மூலமா சொல்ல போறோம். முதல் இருபது தனிமங்களை கதை மூலமா சொல்ல போறோம். என்னன்னு பாருங்க. ஹெலனும் ஹேமாவும் லிலி பூ வச்சுட்டு பீச்சுக்கு போறாங்க, போண்டா சாப்பிட்றாங்க, காஃபி குடிக்கிறாங்க, நைட் ஆயிடுச்சு, ஆஃபீஸ் போறாங்க, ஃபைல் எடுக்கிறாங்க, நீட்டா ட்ரெஸ் பண்ணி நாய் துரத்த மேகலா வீட்டுக்கு போறாங்க, அலுமினியம் பிளேட் எடுத்து சீவல் பொறி உருண்டை சந்தகையெல்லாம் போட்டு க்ளோஸ் ஆக அருண் கட்டி காப்பாத்தினான். இதுதான் கதை. கதையை வந்து நம்ம ஓரலா சொல்ல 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 லிசன் போர்டை கவனி. கதையை நம்ம சொல்ல சொல்ல அந்த முதல் எழுத்துக்களை மட்டும்தான் எழுதணும். ஹேலன் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் எழுத்து ஹெச் வந்துச்சுன்னா அதை மனசுல வச்சுட்டு ஹைட்ரஜன் எழுதிக்கணும்.
A
எப்படி ஹெச் வந்ததுன்னு உங்களுக்கு இங்கிலீஷ்ல எழுதி காமிச்சிருக்கேன், தமிழ்லையும் எழுதிக்கிறேன். ஹேமா ஹெச் ஹீலியம், லிலிப்பு வச்சு லித்தியம், பீச்சுக்கு போறாங்க பெர்லியம், போண்டா சாப்பிட்றாங்க போரான், காஃபி குடிக்கிறாங்க கார்பன், நைட்ரஜன், நீட்டா ட்ரெஸ் பண்றாங்க நைட்ரஜன், ஆஃபீஸ் போறாங்க ஓ ஆக்சிஜன், file எடுக்கிறாங்க ஃப்ளூரின், நீட்டா ட்ரெஸ் பண்றாங்க நியான், நாய் துரத்தன் சோடியம், மெக்னீசியம், மேகலா வீட்டுக்கு போறாங்க மெக்னீசியம், அலுமினியம் பிளேட் எடுத்து அப்படின்னா ஏல் அலுமினியம், சீவல் சிலிக்கான், பொறி உருண்டை பாஸ்பரஸ், சந்தகன் சல்ஃபர், க்ளோஸ் ஆக Chlorine, Arun argon, K கட்டி காப்பாத்தினான் அப்படின்னு வந்துச்சுல.
oxygen,
கேனா பொட்டாசியம், காப்பாத்தினான் கால்சியம். ஓகேவா? சரி, இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா திரும்ப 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 இந்த முதல் எழுத்துக்களை மட்டும் குறியீட்டை மட்டும் வச்சு வச்சு தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் சொல்லி சொல்லி பார்க்கும்போது இந்த கதையை வந்து மனசில் வச்சு திரும்ப திரும்ப சொல்லி பார்க்கும்போது என்ன ஆகாது, முதல் இருபது தனிமங்களை வரிசை கிரமமாக எழுத முடியும், குறியீடுகளை ஞாபகம் வச்சுக்க முடியும், தமிழ் தமிழ்லையும் சொல்ல முடியும், இங்கிலீஷ்லையும் சொல்ல முடியும். ஓகேவா? புரிஞ்சுதா என்ன சொல்கிறேன்னு? திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலமாக தான் அந்த கதை ஞாபகம் வச்சு சொல்ல முடியும். Okay, thank you.